இந்த தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா உருண்டை குழம்பு. உருண்டை குழம்புக்கு பருப்பு ஊற வச்சுருக்கேன். இந்த பக்கம் சோம்பு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், தனியா ஒரு ஸ்பூன், தக்காளி 1, வெங்காயம் பாதி, அதோட தேங்காய் ஒரு பத்தை. இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இனி நம்ம வந்து பருப்பை ஊற வச்ச பருப்பை நல்லா வடிச்சிட்டு அரைச்சிக்கலாங்க. உருண்டைக்கு நான் இது எடுத்திருக்கேன், பருப்பு நல்லா வடித்து எடுத்துருக்கேங்க. இதில் உப்பு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அதோட பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், தண்ணி விடாமல் நம்ம இந்த பதத்தில் அரைச்சி எடுத்துகிட்டு வரோம். அவ்வளோதான், தண்ணி விடாமல் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. உருண்டை குழம்புக்கு ரெடியாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா வாழைப்பூ வடை போட போகிறேன். அதுக்கு வாழைப்பூ ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு கப் எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம உருண்டைக்கு பருப்பு உருண்டை குழம்புக்கு தக்காளி, வெங்காயம், சோம்பு, சீரகம் சேர்த்து வதக்கிட்டு இருக்கேன். இப்போ இதில் வந்து புளி தண்ணி சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்துக்கலாம். தேவையான குழம்பு மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு. நல்லா இது கொதி வரட்டும், பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வாழைப்பூ வடைக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. இதோட இஞ்சி பச்சை மிளகாவையும் சேர்த்து அரைச்சிடலாம். அப்புறம் சீரகம், சோம்பு, சீரகம் சேர்த்து ஒரு 2 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் வாழைப்பூவும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், இதுக்கேற்ற அளவு உப்பு. இந்த மாதிரி ஒரு சுற்று சேர்த்துட்டு அப்புறம் நம்ம வடித்து வச்சுருக்க வாழைப்பூவை போட்டு ஒரு சுற்று சுற்றணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த பிறகு வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து பெசரி கொடுத்துருங்க. நீங்கள் சப்போஸ் தண்ணியை அரைச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் பச்சரிசி மாவோ கடலை மாவோ சேர்த்துக்கோங்க. கரெக்டாக வடை பிடிச்சி தட்டுற அளவு இருக்கணும். இப்போ பெசரி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. உருண்டைகளை நம்ம போட்டுடலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸு உருண்டைகளை போடலாம். உருண்டைகள் வெந்ததுன்னா மேலே வந்துடும். இதோட கொஞ்சம் வாழைப்பூ உருண்டைகளையும் போடுறேன். அந்த மாதிரி போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது வேகட்டும், பார்க்கலாம். அவ்வளோதாங்க, உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுது. இப்போ பார்த்திங்கன்னா இங்கே எண்ணெய் காயுது. இப்போ நம்ம வாழைப்பூ வடைகளை தட்டி போட்டுக்கலாம். எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நீங்கள் தட்டிக்கோங்க.
அவ்வளோதான், முறு முறுன்னு வடைகள் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், இன்றைக்கி பருப்பு உருண்டை குழம்பும் அதுக்கேற்ற மாதிரி வாழைப்பூ வடையும் போட்டாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.